இயேசு பாவிகளை நேசிக்கிறார் அப்படி சொல்லி சொல்லுபவர்கள் உண்டு. கேட்டிருக்கீங்களா? அப்படி இயேசு பாவிகளை நேசிக்கிறார் என்று சொல்லி நம்ம ஒரு ஃப்ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் நம்ம சொல்லுகிறோம். அது அப்படியா? அது உண்மையா? இயேசு பாவிகளை நேசிக்கிறாரா?
பாவத்தை வெறுக்கிறார்.
பாவிகளை நேசிக்கிறாரா? பாவத்தை நேசிக்கலன்னு தெரியுமே, மனுஷன் தான் பாவத்தை நேசிக்கிறான். ஏன் நேசிக்கிறார்ன்றது சரியான வார்த்தையா? மத்தேயு பதினோராம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
மனுஷகுமாரன் போஜனம் பண்ணுகிறவராய் வந்தார்.
மனுஷகுமாரன் போஜனம் பண்ணுகிறவராய் வந்தார்.
அதற்கு அவர்கள், இதோ போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன், ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்கிறார்கள்.
ம் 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 என்கிறார்கள். ஆனா
ஆனாலும் ஞானமானது அதன் பிள்ளைகளால் நீதியுள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படும் என்றார்.
ஆமென். இந்த வார்த்தையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இயேசு Christ வினுடைய எதிரிகள், அவரை விசுவாசிக்காதவர்கள் அப்படி ஒரு வார்த்தையை சொன்னாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இயேசு அவர் பாவிகளுக்கு சிநேகிதன், அவர் பாவிகளை நேசிக்கிறார் அப்படி என்று சொல்லி அவர்கள் சொன்னாங்க. இது உண்மையா என்று சொல்லி இன்னும் சில வசனங்களை நம்ம பார்த்து விடுவோம். சங்கீதம் ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி, நாள்தோறும் பாவியின் மேல சினம் கொள்ளுகிற தேவனா. இப்ப இப்படி சொல்லிட்டு திரும்ப புதிய ஏற்பாட்டுக்குள்ள வந்து பாவியை நேசிக்கிறான்னு சொல்லுமா? இல்லை இல்லையா? அப்ப என்னதான் அதனுடைய அர்த்தம்? இன்னும் சில வசனங்களை பார்க்கலாம். ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், துரோகிகளும் பாவிகளுமோ ஏகமாய் நொறுங்குண்டு போவார்கள், கர்த்தரை விட்டு விலகுகிறவர்கள் நிர்மூலமாவார்கள். இப்ப இந்த இடத்துல பாவிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கர்த்தரை தேடாதவர்கள் அல்லது கர்த்தரை விட்டு தூரமாய் விலகுகிறவர்கள், கர்த்தரை அறிந்து கொள்கிறதுல முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள், அதாவது ஆண்டவர் ஏற்படுத்தின மார்க்கத்தை அறிந்து கொள்ளாதபடிக்கு துச்சமாய் எண்ணுகிறவர்கள் என்று சொல்லி அர்த்தம். கர்த்தரை விட்டு விலகுகிறவர்கள் நிர்மூலமாவார்கள், பாவிகளுமோ ஏகமாய் நொறுங்குண்டு போவார்கள் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. சரி, புதிய ஏற்பாட்டுக்குள்ள வசனம் ஒன்று யோவான் மூன்று எட்டு, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான், பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. தேவனுடைய குமாரனாக, அதாவது தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் பிசாசினுடைய கிரியைகளை அழிப்பதற்காக. அந்த வசனம் சொல்லுகிறது, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அப்ப ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதபடி நான் பாவத்தில் தான் இருப்பேன் என்று சொல்லி மனம் திரும்பாது காடி காணப்படுகிறவன் அல்லது ஆண்டவருடைய வழிகளை மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாதவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. பிசாசினால் உண்டானவனை நான் நேசிக்கிறார் நேசிக்கிறார் என்று சொல்றது சரியான ஒரு வார்த்தையே அது கிடையாது. ஏசாயா பதிமூணு ஒன்பது, இதோ தேசத்தை பாழாக்கி அதன் பாவிகளை அதிலிருந்து அழிப்பதற்காக கர்த்தருடைய நாள் கடூரமும் மூர்க்கமும் உக்கிர கோபமுமாய் வருகிறது என்று சொல்லி கர்த்தருடைய நாள் என்று அவர் திரும்பவும் இந்த உலகத்துக்கு வரப்போகிறதான, நியாயம் தீர்க்க வரப்போகிறதான ஒரு நாளை குறித்து பேசுகிறது. அப்ப இயேசு பாவிகளை நேசிக்கிறார் என்று சொல்வது சரியான வார்த்தை அல்ல. இயேசு எல்லா மனுஷர்களையும் நேசிக்கிறார். ஹல்லேலூயா. பாவிகளாய் இருந்த பொழுது நமக்காக மரித்தார் என்று வேதம் சொல்லுகிறதே ஒழிய பாவிகளை நான் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லல. பாவம் செய்கிற மனுஷன் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். எதற்காக சுட்டி காண்பிக்கிறேன் என்று சொன்னால், இந்த நாட்களில சில முக்கிய வார்த்தைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஃப்ரேஸாக கிறிஸ்தவத்துக்குள்ளே சொல்லப்படுகிறதை நீங்க பார்ப்பீங்க. அப்ப இயேசு எல்லா மனிதரையும் நேசிக்கிறார். இதான் நம்ம மைண்டுக்குள்ளார போகணும் எப்பயுமே. அப்பதான் எல்லாரையும் நேசிக்க முடியும். நம்மளும் எல்லா மனிதர்களையும் நேசிக்கிறார். என்னதுக்காக? அவர்கள் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக எல்லாரையும் நேசிக்கிறார். ஒருவரும் கெட்டு போக வேண்டும் என்று சொல்லி அவருடைய சித்தம் அல்ல. எல்லாருக்காகவும் அவர் என்ன பண்ணாரு? ரத்தம் சிந்தினார். இன்றைக்கும் எல்லாரையும் நேசித்துக் கொண்டிருக்கிறார். தன்னிடத்திலே அவர்கள் திரும்ப வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அதனால்தான் பேசுறாரு, நீ பிழைக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய கட்டளைகளை போதகத்தை, அதாவது என்னுடைய வழிக்கு நீ வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிற வார்த்தையாய் காணப்படுது. சரி, முதலாவது ஆண்டவர் முதல் முதல் வருகையில அவர் ஒரு ஆட்டுக்குட்டியாக தான் அவர் வெளிப்பட்டார். அவர் பிரசன்னமான விதம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆட்டுக்குட்டினா ஆட்டுக்குட்டியை போல வந்தார்னு சொல்லி அர்த்தம் இல்ல. உவமையாக அவர் நமக்காய் பலியாகும்படியாய் ஒரு மனுஷனாக அவர் வெளிப்பட்டார். அது எல்லாரையும் ஆண்டவர் நேசித்ததனுடைய முக்கியமான ஒரு காரணமாய் அது காணப்படுது. பாருங்க, அப்போஸ்தலர் ஏழு பதினாலுல எப்படி வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் ஏழு முப்பத்தி நான்குல, எகிப்தில் இருக்கிற என் ஜனங்களின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் பெருமூச்சை கேட்டு அவர்களை விடுவிக்கும்படி இறங்கினேன், ஆகையால் நீ வா என்று சொல்லி மோசேயை கூப்பிட்டு ஊழியத்துக்கு அனுப்புவதற்கு முன்னாடி ஆண்டவர் பேசுகிற வார்த்தை, எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் பெருமூச்சை கேட்டு அவர்களை விடுவிக்கும்படி இறங்கினேன். ஹல்லேலூயா. அப்ப இந்த தேவன் எப்படிப்பட்டவர்? நான் இந்த வேதத்தினுடைய தேவன், அவர் தன்னுடைய ஜனங்களுடைய பெருமூச்சை, உபத்திரவத்தை, நெருக்கத்தை அதன் மத்தியிலே அவர்கள் தன்னை நோக்கி பார்க்கும் பொழுது, கூப்பிடும் பொழுது அவர் இறங்குகிறவர். ஹல்லேலூயா. அவர் ஒரு காரியத்தை செய்யும்படியா, என்ன காரியம் சொல்றார்? அவரை விடுவிக்கும்படியாய் நான் இறங்கினேன் என்று சொல்றார். அப்ப இயேசு இந்த உலகத்துக்கு மனுஷனாக வெளிப்பட்டதனுடைய முக்கியமான காரணம் அவருடைய ஜனங்களை, விசுவாசிக்கிற ஜனங்களை விடுதலையாக்கும்படியாக அவர் இறங்கினார். சரியா? அப்ப அதனாலதான் சுவிசேஷம் இந்த நாள்ல அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்குது. மத்தேயு ஒன்பது பதிமூணுல இயேசு இப்படியாய் பேசுகிறார், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து, அதனுடைய மீனிங் என்னன்னு போய் பாரு, அந்த வசனத்துடைய மீனிங் என்னன்னு ஆண்டவர் சொல்றாரு. போய் நீ என்ன பண்ணு, லேர்ன் பண்ணு. நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். அப்ப அதனால பாவியை மட்டும் ஆண்டவர் நேசிக்கிறாரா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உலகத்தில் காணப்படுற அத்தனை மனுஷனும் ஒருவன் கூட நீதிமான் என்று சொல்லப்படுவதற்கான தகுதி உடையவன் அல்ல. ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அநேக தன்னை நீதிமான்கள் என்று சொல்லி அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இயேசு சொல்றார், நான் அவர்களுக்காக வரவில்லை. ஏன் என்று சொன்னால் அவர்கள் ஆல்ரெடி நீதிமான் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கும் போது, சுய நீதியில நிற்கும் பொழுது அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் எல்லா மனுஷங்களையும் நேசிக்கிற போல நேசிக்கிறாரு. ஆனா அதே நேரத்துல அவர்களுக்காக நான் வரல அப்படின்னு சொல்றாரு. ஏன் என்று சொன்னால் அவர்கள் மனம் திரும்ப மாட்டார்கள், அவர்கள் தங்களுடைய சுய நீதியில அவர் நிற்க விரும்புகிறார்கள். ஆனபடினாலே அவர்களுக்காக நான் வரல, பாவிகளை மனம் திரும்புவதற்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தான் பாவி என்கிற உணர்வை பெறுகிற மனுஷனை அவன் என்ன அப்படின்னா ஆண்டவருடைய வழியை ஏற்றுக்கொள்ளுகிறவனாய் மனம் திரும்பின காணப்படுவான். அதனால அவனை பாவிகளை மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்று இயேசு சொல்றார். மார்க் ரெண்டு பதினேழு பாருங்க. இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவருக்கு வேண்டியதல்ல, நீதிமான்கள் அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்று சொல்றார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, வசனத்தை நீங்க நல்லா தியானித்து பாருங்க. இயேசுவே சொல்லிட்டாரு, அதனுடைய கருத்தை நீங்க போய் அறிந்து கொள்ளணும். பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்று சொல்லி. அப்ப அவருடைய முதல் வருகை எதற்கு தான் காணப்படுது அப்படின்னு சொன்னா, பாவிகளை அழிப்பதற்காக அல்ல, பாவிகளை மனம் திரும்புவதற்காக. இப்ப மேலெல்லாம் நம்ம வாசித்தோம் சில வசனங்கள், ஏசாயாலாம் இப்படி சொல்றாரு, பாவிகள் மேல தினந்தோறும் சினம் கொள்ளுகிற தேவன் என்று சொல்லி. அப்படின்னா அவருடைய முதல் வருகை பாவிகளை மனம் திரும்புவதற்காக வந்ததான வருகை. இரண்டாம் வருகை என்று சொல்லும் பொழுது அது பாவிகளை அழிக்கிறதற்காக, நியாயம் தீர்க்கிறதற்காக வரப்போகிறதான வருகை. அதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஊமை ரொம்ப அழகாய் காணப்படும். முதல்ல ஒரு ஆட்டுக்குட்டியை போல பார்த்தீங்கன்னா வெளிப்பட்டார். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சிங்கமாக தான் வெளிப்பட போறார், ஒரு ராஜாவாக, நியாயாதிபதியாக என்ன பண்ண போறாரு, இதே இயேசு வெளிப்பட போகிறார் அல்லது பிரசன்னமாக போகிறார் என்று சொல்லி அர்த்தம். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினைந்து, பாவிகளை ரட்சிக்க Christ இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். அங்க இயேசு சொல்றதை பாத்தீங்க, பவுல் அப்போஸ்தலன் இங்க சொல்றாரு, பாவிகளை ரட்சிக்க Christ இயேசு உலகத்தில் வந்தார் அப்படின்னு சொன்னா பாவிகளை மாத்திரம் நேசிக்கிறார் என்ற அர்த்தம். எல்லா ஜனங்களையும் அவர் நேசிக்கிற அப்படின்னால்தான் ஒரு மனிதனாக அவர் வெளிப்பட்டு எல்லாருக்கான பலியாக அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார்.